Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்திங்கன்னா, இவ்வளோ நாள் நம்ம கடையில் அதிகமாக விலை கொடுத்து வாங்கிட்டு இருந்ததை வீட்டில் எப்படி தயார் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா லேடிஸ், குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்குமே ஹீமோக்ளோபின் குறைவாக இருக்குது, இல்லை இரும்பு சத்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல டாக்டர் சொல்கிறது வந்து நீங்கள் டேட்ஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைகளில் date syrup சூப்பராக கிடைக்குதுங்க. பார்க்குறதுக்கே நல்ல பல பலன்னு நல்ல டேஸ்டியாக கலரே அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் அந்த கடைகளில் வாங்குற date syrup நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கு மேலே உங்களுக்கு சீனி தான் இருக்கும். இனிப்புக்காக இனிப்பு சீனி தான் அதிகமாக சேர்த்துருப்பாங்க. உங்களுக்கு டேட்ஸ் சத்து குறைவாக தான் இருக்கும். அந்த டேட் சிரப்பை நம்ம வீட்டிலேயே எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். நம்ம இப்படி கொஞ்சம் நான் இன்றைக்கி கொஞ்சம் திக்காக பண்ணி காட்ட போகிறேன். இல்லை நீங்கள் தண்ணியாக அந்த டேட் சிரப்பு மாதிரி கூட பண்ணிக்கலாம். இந்த டேட் சிரப்பை நீங்கள் செஞ்சு வச்சுட்டு இதை வந்து ஹாட்டான பால்லையும் கலந்து குடிக்கலாம், ஹாட் மில்க்லேயும் குடிக்கலாம், நல்லா கூலான மில்க்லேயும் மில்க் ஷேக் மாதிரி குடிக்கலாம். சூப்பராக இருக்கும், பசங்க விரும்பி குடிப்பாங்க. இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு டேட்ஸ் வச்சு செய்ய போகிறேன். இங்கே ரெண்டு விதமான டேட்ஸ் வச்சுருக்கேன். ஏன்னா எந்த டேட்ஸ் வச்சு வேணாலும் நம்ம செய்யலாம். கொஞ்சம் ட்ரை டேட்ஸாக இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி சாஃப்டான டேட்ஸ்னாலும் எடுத்துக்கலாம். நம்ம டேட்ஸோட தன்மையும் அதில் உள்ள இனிப்பையும் பொறுத்து நமக்கு சிறப்பு கிடைக்கும். கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா நம்ம ஒரு குக் பண்ணையில் கூட ஒரு விசில் வேக வைக்கணும். இந்த மாதிரி சாஃப்ட் டேட்ஸ்னால் கொஞ்சம் ஒரு மூணு விசில் வேக வச்சா போதும். இப்போ டேட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். பொதுவாக டேட்ஸே நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அதனால் திருப்பி தண்ணியில் போட்டுலாம் அலசணும்னு அவசியம் இல்லை. நம்ம மேலே அந்த பேரிச்சம்பழத்துக்கு மேலே ஒரு சின்ன கொண்டை மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துட்டு நடுவில் உள்ள கொட்டையும் ரிமூவ் பண்ணிக்கணும். நம்ம சில பேரிச்சம்பழத்தில் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒரு லைட்டாக ஒரு ஒயிட் கலரில் வந்து ஒரு லேயர் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன துண்டாலாம் கட் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இதில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அந்த பேரிச்சம்பழம்லாம் நல்லா மூழ்கி இருக்கணும், அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் மிதமான தீயில ஒரு மூணு விசில் வேக வச்சுக்கலாம். இது நல்ல சாஃப்டான பேரிச்சம்பழம், மூணு விசில் போதும். சில சமயம் நம்ம கொஞ்சம் ஹார்டான பேரிச்சம்பழம் வாங்குவோம், அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு நாலு விசில் வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு போதும். இதை கொதிக்கிற வெந்நீரில் ஊற போட்டு கூட நம்ம அதை சாறு எடுத்து பண்ணலாம். அதை விட நீங்கள் இந்த மாதிரி வேக வச்சுக்கிட்டால் கொஞ்சம் கூட வீணாகாமல் ஃபுல்லாக நம்ம எடுத்துடலாம். மூணு விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்ல சாஃப்டாக இருக்கும் பேரிச்சம்பழம். நீங்கள் இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும், நல்லா மசிஞ்சு வரும். இது கொஞ்சம் சூடு தண்ணியட்டும். எவ்வளோ சிரப்பு இருக்குது பாருங்கள், அதுலேயே அந்த சாரெல்லாம் இருக்குது இல்லையா, இதோட சேர்த்தே நம்ம மிக்சியில் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த பேரிச்சம்பழத்தோடு சேர்த்தே அரைச்சி எடுத்துக்கோங்க.
நான் இந்த மாதிரி மெல்லிசான அரிப்பு எடுத்திருக்கேன். தண்ணியெலாம் வடிகட்டுவோம் பார்த்தீங்களா, தண்ணி அந்த மாதிரி அரிப்பு எடுத்திருக்கேன். இதில் தான் இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். நான் சொன்ன மாதிரி ரெண்டு விதமாக சிரப்பு பண்ணலாம். ஒன்று வந்து நல்ல மெல்லிசான துணியில் போட்டு வடிகட்டி தனியாக தண்ணியை மட்டும் அதில் உள்ள சாறை மட்டும் பிழிஞ்சு எடுத்து நம்ம சிரப்பு தயார் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் திக்காக சிரப்பு தயார் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மெத்தட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் தயார் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம பசங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். கொஞ்சம் திக்காக இருந்தால் அந்த பேரிச்சம்பழத்தோட சத்தெல்லாம் அதில் இருக்கும். நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி மெல் அந்த சாறை மட்டும் எடுத்தும் பண்ணலாம், கொஞ்சம் திக்காகவும் எடுத்துக்கலாம். முதல்ல ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருப்போம் பாருங்கள். அதில் கொஞ்சமாக வெந்நி விட்டுட்டு திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தத்தில் நம்ம அரை கிலோ பேரிச்சம்பழம் போட்டதில் இந்த அளவுக்கு தான் சக்கை வந்திருக்கு. இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் இனிப்பே இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம அதுலேருந்து சாறை எடுத்துடணும். இல்லை கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு திரும்பவும் அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. திக்கான சிரப்புனா என்ன பண்ணலாம், இல்லை ரொம்ப தின்னாக எடுத்துருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம், ரெண்டையுமே பார்த்துடலாம். இந்த மாதிரி திக் சிரப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ பேரிச்சம்பழத்துக்கு இரநூறு கிராம் சீனி கணக்கு. எதுக்காக சீனி சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ்க்காக தான் சீனி சேர்க்குறோம். நான் இன்றைக்கி ப்ரௌன் சுகர் தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வெள்ளை சீனி தான் சேர்க்கணும்ல, ப்ரௌன் சுகர் எடுத்துக்கலாம். நம்ம அரை கிலோ எடுத்துருந்தோம் இல்லையா, நூறு கிராம் அளவுக்கு ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சை பழத்தில் ஒரு கால்வாசி எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் நம்ம சேர்த்துப்போம். இப்போ அடுப்பில் மிதமான தீயில வச்சு நம்ம வந்து கொதிக்க விட ஆரம்பிக்கலாம். முதல்ல நல்லா சூடு வரட்டும், அப்புறமா தான் நம்ம சுகர் சேர்த்துக்கணும். இது இந்த மாதிரி கொ கொதிக்கையில் நுரக்கட்டுது பாருங்கள், இதெல்லாம் எடுத்து விட வேண்டாம். நம்ம சீனி சேர்த்த பிறகு நுரக்கட்டினா தான் கொஞ்சம் அழுக்கு ஃபார்ம் ஆகிற மாதிரி இருக்கும், எடுத்து விடுவோம். இந்த பேரிச்சம்பழத்துக்கு மேலே இப்படி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து விட வேண்டாம், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம். ப்ரௌன் சுகர் தான் சேர்க்கணுமா, வெல்லம் சேர்க்கக்கூடாதா அப்படின்னா, நான் எதுக்காக வெல்லம் சேர்க்கலைன்னா இந்த டேட் சிரப்பை நம்ம ஹாட் மில்க்லேயும் நல்ல சூடான பால்லையும் கலந்து குடிக்கலாம். வெல்லம் சேர்க்கையில் ஒரு சில சமயங்களில் தெரிஞ்சிடும். லெமன் சேர்த்தா தெரியாதா அப்படின்னா இந்த நம்ம சேர்க்குற கால்வாசி லெமனில் இது தெரியாதுங்க. உங்களுக்கு நான் சேர்த்தே காட்டுறேன். ஆனால் வெல்லம் சேர்க்கையில் சில சமயம் தெரிஞ்சிரும், அதனால தான் நம்ம சுகர் சேர்த்துக்கிறோம். இது இருபது நிமிஷம் அப்படியே மீ மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சு வரட்டும். நம்ம இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்க சுகர் சிரப் பார்த்திங்கன்னா ரொம்ப பளபளன்லாம் வராது. கடையில் உள்ளது பார்த்திங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அந்த ஷைனிங்க்கு காரணமே அதிக அளவில் சீனி சேர்க்கறது தான். அந்த மாதிரி சீனி சீனி சேர்க்கையில் பார்த்திங்கன்னா சுகர் சேர்க்கையில் நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும். ப்ரிசர்வேட்டிவும் அது ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் அந்தளவு சேர்த்துக்கிறாங்க. நம்ம இன்றைக்கி ரொம்ப குறைஞ்ச அளவில் ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போகாத அளவுக்கு தான் நம்ம சீனி சேர்த்துருக்கோம். ஒரு நூறு கிராம் தான் ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கோம். அதனால் அந்த பளபளப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க.
இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நீங்கள் தின் சிரப்பு லைட்டாக ஒரு தண்ணி மாதிரி சிரப்பு எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா கொதிச்சு வரையில் கடகடன்னு உங்களுக்கு வத்தி வரும், கையிலையும் ஒரு பிசு பிசுன்னு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கணும். நம்ம எடுத்திருக்க திக் சிரப்பு நல்லா திக்காக எடுத்திருக்கோம் பாருங்கள். இதுக்கு வந்து ரொம்பலாம் வத்தி வராது, ஏன்னா அது ஆல்ரெடி திக்காக தான் இருக்குது. லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு வரும், அந்த அளவுக்கு தான் வரும். நீங்கள் டைம் கணக்கு பண்ணி ஒரு இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டால் கூட கரெக்டாக இருக்கும். அடுப்பை அணைச்ச பிறகு இன்னுமே திக்காகும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அணைச்சி வச்சிடலாம். கொஞ்சம் கொதி அடங்கினாக்கில் லெமன் ஜூஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறு நாக்கில் நம்ம பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். கூடுமான வரைக்கும் கிளாஸ் பாட்டிலே யூஸ் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் பாட்டில்ஸை நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா சீக்கிரம் கெட்டு போகாது. இன்றைக்கி நான் சேர்த்துருக்க அளவுக்கு வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். வெளியில் வந்து தாராளமாக ஒரு மாதம் வச்சுக்கலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சீனி சேர்த்துக்கிட்டீங்க, அதாவது அரை கிலோவுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்து நீங்கள் ஒரு ஆஃப் லெமன் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வெளியிலேயே த்ரீ மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். ஆனால் நான் திக் சிரப்பாக எடுத்திருந்ததுனால நான் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். நம்ம மைல்டான ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போகாத அளவுக்கு தேவையான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் தான் சேர்த்துருக்கோம். பாட்டில்ஸை நல்லா கழுவிட்டு நம்ம அதில் ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லா ஆறிட்டு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஏர் டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. ஈர ஸ்பூனும் படாமல் பார்த்துக்கோங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லேடிஸ் மறக்காமல் டெய்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பாருங்கங்க. ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். நம்ம திக்கான சிரப்பாக பண்ணியிருக்கிறதுனால ப்ரெட்டுக்கு வந்து ஸ்ப்ரெட்டு மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். நல்ல சூடான பால்லையோ குளிர்ந்த பால்லையோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் கலக்கி கொடுத்து பாருங்கள். நீங்கள் வீட்டில் என்ன ஜூஸ் பண்ணாலும் மில்க் ஷேக் பண்ணாலும் இனிப்பு சேர்க்குற ஐட்டத்துக்கு இனிப்புக்கு பதிலாக இந்த டேட் சிரப்பை நீங்கள் சேர்த்து பார்க்கலாம். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் ஹெல்த் வைஸ் உங்களுக்கு ஒரு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் சிம்பிளை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.